வாழ்க வளமுடன். சுவாமிஜி, ஒரு வயிற்றில் பிறக்கும் இரட்டை குழந்தைகள் ஏன் வித்தியாசமாக உள்ளன? வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இரட்டை குழந்தை உருவாகி வளரும்போது தாயினுடைய வயிற்றில் இரண்டுக்கும் ஒரே மாதிரியான இரத்த ஓட்டம் இருப்பதில்லை. ஒரு பக்கம் ஒரு வகையான இரத்த ஓட்டம் இருக்கும், மறுபக்கம் இரத்த ஓட்டத்தில் சிறிது வித்தியாசம் ஏற்படும். மேலும் இரட்டை குழந்தைகள் என்றாலும் இரண்டும் ஒரே நேரத்தில் பிறப்பது இல்லையே. ஒரு நிமிடம் வித்தியாசம் ஆனாலும் கோள்களின் கோணங்களும் தொலைவும் மாறிப்போய் விடுகின்றன. அதனாலும் ஓரளவு பேதமாகும். பஞ்சாங்க ரீதியாக நட்சத்திரம் ஒன்றாக இருக்கலாம், லக்கினம் கூட ஒன்றாக இருக்கலாம். ஆனால் பாகை டிகிரி மாறியிருக்கும். அதற்கு தக்கவாறு குழந்தைகள் ஒன்றுக்கொன்று வித்தியாசம் ஏற்படும். இவற்றிற்கேற்றவாறே நோய்களிலும் ஆயுட்காலத்திலும் வித்தியாசம் இருக்கும். உதாரணமாக, ஒரே மரத்தில் காய்த்து பழுத்த பழங்களை விரித்து சாப்பிடும்போது ஒரு பக்கம் சுவையாக இருக்கிறது, இன்னொரு பக்கம் சிறிது புளிப்பாக இருக்கிறது. இதற்கு காரணம் வெளிச்சம் பட்ட இடமும் காற்றுப்பட்ட இடமும் சீக்கிரமாக பழுத்து விடுகின்றன. வெளிச்சமும் காற்றும்படாமல் இருட்டாக உள்ள இடத்தில் பழம் பக்குவப்படக்கூடிய வேகம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. அதேபோல தாயினுடைய வயிற்றில் உருவாகக்கூடிய இரட்டை பிண்டத்துக்கு கருவமையும் போதும் வளரும் போதும் தாயின் இரத்தம் ஓடுவதில் பேதம் உண்டாகும். கோள்களின் கோணங்கள் மாறுபடுவதால் வளர்ச்சி காலத்திலும் பல மாற்றங்கள் தோன்றும். இருவருக்கும் பல குணங்கள் ஒன்றாக இருக்கும். அதே நேரத்தில் சில குணங்கள் மாறுபட்டும் இருக்கும். வாழ்க வளமுடன்.